2 வருடங்களாக செயல்பட்டு வருகின்றன. இந்த கழிவு மீன் தொழிற்சாலைகள் என்னவென்றால், ஒன்று, நாம் கடையிலே மீன்களை வாங்குகிறோம். அப்பொழுது நல்ல பகுதிகளை சமைப்பதற்கு விற்பனை செய்துவிட்டு கழிவுகளை அவர்கள் ஒதுக்கி வைத்து விடுவார்கள். இதுபோல தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா பல பகுதிகளிலிருந்தும் கழிவு மீன்களை ஒருங்கிணைக்கிறார்கள். அதே போல கடலுக்குள்ள மீன் பிடிக்கிற போதும் சில மீன்கள் பயன்படுத்த முடியாத மீன்களும் வலையில சிக்கிரும். சில மீன்கள் நாளானா அது கெட்டு போயிடும். இதுபோல தென் தமிழகத்தினுடைய எந்தெந்த பகுதியிலெல்லாம் கெட்டுப்போன மீன்கள் இருக்கிறதோ, பயன்படுத்த முடியாத மீன்களோ, அவற்றையெல்லாம் லாரி லாரியாக கொண்டு வந்து இங்கே இந்த பகுதியில் ஒரு 3 தொழிற்சாலைகளில் இவற்றை சுத்தப்படுத்தி அவர்கள் உரமாக தயாரித்து வெளி மாநிலங்களுக்கு அவர்கள் அனுப்புகிறார்கள். இதில் என்ன சிக்கல் அப்படின்னா, உங்களுக்கு தெரியாதல்ல, நாட்டு மக்களுக்கு சாதாரண மீன் கெடியாக வாடை வரும். ஆனால் இது முழுக்க முழுக்க கெட்ட மீன்கள் மட்டும், ஒரு பகுதி அல்ல, டன் ஒரு நாளைக்கு 200 லோடுகளுக்கு மேல் இந்த கம்பெனிகளுக்கு வருவதாக சொல்லப்படுகிறது. பக்கத்தில் பொட்டலூரணி இருக்குது, எல்நாயக்கம்பட்டி இருக்குது, அதே போல் செக்காரக்குடி இருக்குது, உட்பட ஏறக்குறைய 10-20க்கு மேற்பட்ட கிராமங்கள் இந்த சுற்றி இருக்கிறது. இந்த பகுதி மக்களுக்கு இந்த ஆலைகளிலிருந்து வெளியேறக்கூடிய இந்த காற்று சுவாசிக்க முடியாமல் துர்நாற்றத்தால் சாப்பிட்டால் குழந்தைகள் வாந்தி எடுக்கக்கூடிய அளவுக்கும் மிகப்பெரிய அளவுக்கு அவர்களுக்கு சுகாதார கேடு ஏற்படுகிறது என்றுதான் கடந்த 450 நாளுக்கு மேலாக அவர்கள் அமைதியான வழியிலே ஜனநாயகபூர்வமாக போராடி வருகிறார்கள். அதாவது கேரளாவுக்குள்ள இதுபோல் ஒரு தொழிற்சாலையை ஆரம்பிக்கிறதுக்கு அந்த கேரளா அரசாங்கம் விடுமா? கர்நாடகத்துக்குள்ள ஒரு தொழிற்சாலையை ஆரம்பிக்கிறதுக்கு விடுவாங்களா? ஆந்திராவுக்குள்ள விடுவாங்களா? விட மாட்டாங்க. ஆனால் தமிழ்நாடுலேருந்து நல்ல கனிவளங்களெல்லாம், ஆற்று மணல், மலை, அதுபோல் கனிவளங்களெல்லாம் கொண்டு போய் கேரளாவுக்கும் அந்த கர்நாடகத்துக்கும் போது அங்கே இருக்கிற கழிவெல்லாம் கொண்டு போய் தமிழ்நாட்டில் போடுறாங்க. இதை பாதுகாக்கிறதுக்காக இது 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 மாதிரி இதை நிர்வாகம் பண்ணுறதுக்காக ஒரு அரசாங்கம் இருக்கணும். அப்போ தமிழ்நாடு அண்டை மாநிலங்களுடைய குப்பை தொட்டியா? இங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஏமாளிகளா? இந்த மக்களுடைய சுகாதாரத்தை பாதுகாக்க வேண்டிய அரசு ஏன் இந்த சுகாதாரத்தை கெடுக்கணும்? அதனால் இந்த 3 தொழிற்சாலைகள், அது இன்னும் சொல்லப்போனால் தொழிற்சாலை மக்கள் அமைதியாக அவங்க பாட்டில் அவங்கள திருநெல் அடியாளர்களை கூட்டி வந்து அடிக்கிறது, உதைக்கிறது, அச்சுறுத்துறது, இது போன்றதெல்லாம் செய்கிறாங்க. இதெல்லாம் காவல்துறை பார்த்து கொண்டு இருக்கக்கூடாது. ஜனநாயக ரீதியாக போராடுவதற்கு மக்களுக்கு உரிமை இருக்கிறது. அவர்கள் பண வசதியாக இருக்கலாம், கோடி ரூபாய் சம்பாதிக்கலாம் தவறான வழிகளில். அவங்களுக்கு எந்த விதத்திலும் காவல்துறையோ மாவட்ட நிர்வாகம் உடந்தையாக இருந்து விடக்கூடாது. நான் இந்த மாவட்ட நிர்வாகத்துக்கு ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதியிலும் அவகாசம் கொடுக்குறேன். அதுக்குள்ளே இது மூடப்படவில்லை என்று சொன்னால் இந்த நம்முடைய கருங்குளம் சுற்றுவட்டாரத்திற்குரிய இந்த இந்த கழிவு மீன் தொழிற்சாலையால் பாதிக்கப்படக்கூடிய அனைத்து கிராம மக்களையும் ஒன்று திரட்டி மிகப்பெரிய போராட்டம் நடத்த வேண்டிய சூழ்நிலை வரும். சரி, நான் புறப்பட்டுங்களா? அப்படியே எனக்கு டைம் ஆச்சு. அங்கே நான் வாசல் போகணுங்க.
சரிங்க.
ஓகே, நீங்கள்.